டவுனர் கவ் சின்ரோம் என்பது நிறை மாத சினை பசுக்கள் அல்லது கன்று ஈன்ற பசுக்களை பாதிக்கும் ஒரு நோய் ஆகும். இந்த நோயிற்கான முழுமையான காரணம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அதனால் நடைமுறையில் உள்ள அலோபதி சிகிச்சை முறையில் கால்சியம் ஊசி, இதர சத்து ஊசி செலுத்தியும் கூட பல பசுக்கள் குணமடைவதில்லை. ஆனால் அனிமல் ஹோமியோ கேரின் தயாரிப்பான டிசிஏ கியூர் என்ற மருந்தை பயன்படுத்தினால் எழுந்து நிற்க முடியாமல் படுத்து கிடக்கும் நிறை மாத சினை பசுக்கள் அல்லது கன்று ஈன்ற பசுக்களை தொன்னூற்றைந்து சதவீதம் குணப்படுத்திவிடும். உங்களது நிறை மாத சினை பசுக்கள் அல்லது கன்று ஈன்ற பசுக்கள் படுத்து எழுந்து நிற்க முடியவில்லை என்றால் உடனடியாக இந்த மருந்தை பயன்படுத்துங்கள். அலோபதி சிகிச்சை அளித்தும் குணமாக்க முடியாத பல பசுக்களை டிசிஏ கியூர் மருந்தை பயன்படுத்தி சீக்கிரமே சரியாகி எழுந்து விட்டது என பசு உரிமையாளர்கள் தங்களது அனுபவத்தை வீடியோ மூலம் பகிர்ந்துள்ளார்கள். உங்கள் பசுக்களுக்கு இதேபோல் பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக டிசிஏ கியூர் மருந்தை பயன்படுத்துங்கள். நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் கொரியர் மூலம் மருந்து அனுப்பி வைக்கப்படும். கால்நடை மருத்துவரை ஏழு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது என்ற மொபைல் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகத்திற்கு தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். எங்களது அலுவலக முகவரி: மருத்துவர் Joseph, Animal Homeo Care, Mariammalkulam, Alanganallur, Madurai மாவட்டம், தமிழ்நாடு.